உடல் உறுப்புகள் தானம் செய்த ரஷீத் என்பவரின் உடலுக்கு மலர் வளையம் வைத்து அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் Mangadu சையத் சாதிக் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் ரஷீத். இவருக்கு திருமணமாகி இரண்டு வருடம் ஆகியும் குழந்தைகள் ஏதும் இல்லாத நிலையில் குடும்ப பிரச்சினை காரணமாக ரஷீத்தின் மனைவி அவரது தாய் வீட்டில் வசித்து வரும் நிலையில் ரஷீத் கடந்த ஒரு வார காலமாக மன உளைச்சலில் வீட்டிற்கு வராமல் ஊர் சுற்றியுள்ளார். இந்த நிலையில் ரஷீத் மயக்கம் அடைந்து கீழே விழுந்ததால் பின் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதன் காரணமாக அரசு மருத்துவமனையில் ரஷீத் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இதனை அறிந்த உறவினர்கள் மருத்துவமனைக்கு சென்று ரஷீத்தை பார்த்தபோது ரஷீத் மூளை சாவு அடைந்து இருப்பது தெரிய வந்தது. இந்நிலையில் மூளை சாவு அடைந்த ரஷீத்தின் உடல் உறுப்புகள் தானம் செய்ய அவரது பெற்றோர் முடிவு செய்த நிலையில் அவரது உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்டது. இதையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனை முடிந்து அவரது உறவினர்களிடம் உடல் ஒப்படைக்கப்பட்டது. இந்நிலையில் உடல் உறுப்பு தானம் செய்த நபர்களுக்கு அரசு சார்பில் அஞ்சலி செலுத்தி மரியாதை செலுத்தப்படும் என தமிழக அரசு தெரிவித்ததின் பேரில் மாங்காட்டில் உள்ள அவரது வீட்டில் வைக்கப்பட்டிருந்த அவரது உடலுக்கு காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் அவர்களும், Mangadu நகராட்சி ஆணையர் ராணி அவர்களும் மற்றும் நகர மன்ற தலைவர் முருகன் அவர்களும் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்திய பின் அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார்கள். இதையடுத்து ரஷீத் உடலுக்கு இறுதி சடங்கு செய்யப்பட்டது. அப்பொழுது உடன் பதிமூன்றாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் இஸ்மாயில் மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் உடன் இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.